கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. 85,000ஐ மீண்டும் கடந்தது தங்கம் விலை. ஒரு பவுன் 720 ரூபாய் உயர்ந்து 85,120 ரூபாய்க்கு விற்பனை. உழவர்களை காக்க நடவடிக்கை எடுக்காமல் அவர்களது ரத்தத்தை திமுக அரசு உறிஞ்சுவதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றச்சாட்டு. BSNLஇன் 4G சேவையை இன்று ஒடிசாவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. மருந்து பொருட்களுக்கு ட்ரம்ப் விதித்த 100 விழுக்காடு இறக்குமதி வரி அக்டோபர் 1 முதல் நடைமுறைக்கு வரும் என அமெரிக்கா அறிவிப்பு. தமிழகத்தில் நாளை நடைபெறுகிறது தொகுதி 2 2A தேர்வு. 645 பணியிடங்களுக்கு 5,53,000 பேர் போட்டி. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளதால் தமிழகத்தில் உள்ள 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது பைத்தியக்காரத்தனம் என ஐநா சபையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஆவேசம். ரஷ்யாவுடனான போர் முடிவுக்கு வந்ததும் உக்ரைன் அதிபர் பதவியிலிருந்து விலகத் தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கி திட்டவட்டம். ஆசிய கோப்பை தொடரில் சூப்பர் 4 சுற்றில் இலங்கை அணியை சூப்பர் ஓவரில் வீழ்த்தி இந்திய அணி அசத்தல்.